இத்தனை பேஷண்ட் வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணி அந்த சதி திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. சிபிஐ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
இது வந்து எவ்வளோ பெரிய பொய்யான தகவல். இனம் தற்கொலை கூட்டங்கள் இப்படி கிளம்பிட்டாங்க பாருங்க. இவங்களால தான் அவருக்கு ஆபத்து. ஸ்ப்ரே அடித்தாங்க கூட்டத்தில், கழுத்தியால் அறுத்தாங்கலாம் சொன்னிச்சு இல்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அப்படி இல்லை இல்லை. புஷியாந்து ஆதவர்ஜுனா இவங்க ரெகுலர். இவங்க உடனே சுப்ரீம் கோர்ட் போய் ஸ்டே கேட்டாங்க. ஸ்டே வாங்கி சிபிஐக்கு மாற்றுங்கன்னு மாற்றிக்கிட்டாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு, வாண்டடாக வண்டியில் ஏறிட்டாங்க இவங்க. இதே வேறு ஜெயலலிதாவோ வேறு யாராவது இருந்தால் நிலைமையே வேறு தெரிஞ்சு போகுது. தொலைச்சு கட்டிருப்பாங்க இவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம். vijay இன்னும் நெருக்கடிக்கு உள்ளாவார். இது மட்டும் இல்லை, இன்னும் நெருக்கடிக்கு உள்ளாவார்.
ம்.
அதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ லைட்டாக காதை பிடிச்சி இழுத்துருக்குறாங்க, திருவாங்க காதை. அப்புறம் ஆதவர்ஜுனா மேலே ஏறி சொல்கிறாருல, இந்த மாதிரி மெரிசலில் மக்கள் இறக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நிப்பாட்டிட்டு உள்ள இறங்குறாரு. இது என்ன பெரிய அரசியல் ஸ்ட்ராட்டஜி? இப்போ நான் சொன்னல, இதுதான் அரசியல். போதுமா?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்துட்டு சமீபத்தில் சிபிஐ விசாரணை வந்து க- கரூர் துயர சம்பவத்துக்கு நடந்தது இல்லைங்களா? ஸோ அதில் வந்துட்டு vijay அவர்களை வந்துட்டு நெடுநேரம் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க சிபிஐ. ஸோ அப்படி நடந்த ஒரு விசாரணையின் போது நிறைய கேள்விகளை முன் வச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கடுத்து மீடியாக்களில் வந்துட்டு என்ன செய்தி பரவுது அப்படின்னா, குற்றப்பத்திரிகையில் விஜயோட பெயர் வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேசுறாங்க. ஸோ உண்மையாலுமே குற்றப்பத்திரிகையில் vijay அவர்களோட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது?
இது வரும்ல, கண்டிப்பாக வரும், நூறு சதவீதம் வரும். இவங்க புரியாமல் பேசிகிட்டு இருக்கானுவா. vijay அவர்கள் தவெக மா தலைவராகிய vijay அவர்கள் கரூருக்கு பிரச்சாரத்துக்கு சென்ற போது vijay இந்த வெஹிக்கிள், அவர் வெஹிக்கிள் நம்பரு எல்லாம் வரத்தானே செய்யும்.
ம் ம் ம்.
புரிதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானு. அது எப்படி வரும்? vijay பேர்லாம் வரும், கட்டாயம் வரும்.
ம்.
vijay இன்னும் நெருக்கடிக்கு உள்ளாவார். இது மட்டும் இல்லை, இன்னும் நெருக்கடிக்கு உள்ளாவார்.
ம்.
அதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ லைட்டாக காதை பிடிச்சி இழுத்துருக்குறாங்க, திருவாங்க காதை.
ம்.
காதை திருவி தள்ள கொட்டி அவர் ஒரு வழி பண்ணால் விட மாட்டாங்க.
ம்.
ஜனநாயகம் படம் ரிலீஸ்லேயே தெரிஞ்சு போச்சுல அவங்க யாருன்னு, சென்ட்ரல் போர்டு எப்படி இருப்பாங்க, என்னென்ன வேலை பண்ணுவாங்க, எவ்வளோ பேரை ந நசுக்கி நறுக்கி எடுத்திருக்காங்க அவங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேரை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு பெரிய ஆள் அதை விட்டு இவர் வந்து ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகலைங்கிறது ஃபேம் ஆகுது.
ம்.
மற்றபடி இவங்களோட நெருக்கடிக்கு உள்ளாகிட்டு தான் இருக்கார் vijay.
ம். ம்.
ஏன்னா விஜயோட கேட்கப்பட்ட கேள்விகள் பொது வெளியில் பத்திரிகை செய்திகளில் வந்தது. இது சோசியல் மீடியாவில் தப்பு தப்பாக வருது நிறையா, அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. பத்திரிகை செய்திகளில் வந்தது. மாநாட்டுக்கு எத்தனை மணிக்கு டைம் கொடுத்தாங்க அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் திருச்சியிலேருந்து ஏன் இவ்வளோ லேட்டாக போனீங்க, ரோடு வளைஞ்சு வளைஞ்சு இருந்ததுன்னு.
ம். ம்.
ஆனால் திருப்பி அவர்கள் மட்டும் நேராக இருந்தது போல இருக்கு. ஒரு மணி நேரத்தில் வந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டாரு.
ம்.
ரோடு வளைஞ்சு வளைஞ்சிருக்கான். எவன்கிட்ட சொல்கிறீங்க, எவன்கிட்ட உரி மாதிரி ரீரு நம்மள்ட்டே இந்த ரீல் ஓடாது, அங்கேயா ஓட போகுது. அவன் ரோடு திருப்பி அவர்கள் எப்படி இருக்குது, ஒன் ஹவரில் வந்துட்டார்.
ம்.
நீங்கள் ஏழரை மணிக்கு எங்கே இருந்தீங்க? மெட்ராஸ் ஏர்போர்ட்டில். இப்படியா வைக்கப்பட்ட கேள்விகள்.
ம். ம். ம்.
போலீஸ் வந்து உங்களை உள்ளே போக சொன்னாங்களா போக சொல்லலையான்னு கேட்டிருக்காரு.
ஸ்டாம்பேடுக்கு முன்னாடி இல்லைங்க கூட்டம் நெரிசலாகிட்டு போகாதீங்க, இங்கே என்ன பேசுங்க, தயவுசெய்து லேட் பண்ணாதீங்கன்னப்ப அப்புறம் ஏன் போனீங்க உள்ள?
ம். ம்.
யார் போக சொன்னா? ஜான் ஆரோக்கியசாமி போக சொன்னார். ரைட்டாக கோத்து விட்டாச்சா? சரி, உள்ளே போனீங்க, தண்ணி பாட்டில் ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்தாங்களா இல்லையா? அந்த ஆம்புலன்ஸில் கொடியை கொண்டு கட்டுறாங்க. உள்ளே ஸ்டாம்பேட் ஆகிப்போச்சு, மனிதன் சாக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பா கொடியை கொடியை கட்டுறது, அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்தது, எப்போ ஆம்புலன்ஸ் நம்ம ஆம்புலன்ஸ் அப்பா அப்படின்னு இவர் கேட்டது, இது எல்லாமே அங்கே வீடியோ போட்டு ப்ளே பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இந்த பஸ்ஸை மாண்புமிகு நீதியரசர் என் செந்தில்குமார் ஐயா இருக்கார்ல, அவர் தான் சீஸ் பண்ண சொன்னார்.
ம்.
ஏன் விஜயோட பஸ்ஸை நீங்கள் சீஸ் பண்ணல, அது ரெண்டு பேரும் ஹிட் அண்ட் ரன் பண்ணியிருக்குல்ல அப்படின்னு சொன்னார். இவங்க வந்து அப்போ அதை பற்றி அதுக்கு உடனே தான் அவர் எஸ்ஐடி ஒன்று போட்டார் அஸ்ராகார தலைமையில். இவங்க உடனே சுப்ரீம் கோர்ட் போய் ஸ்டே கேட்டாங்க. ஸ்டே வாங்கி சிபிஐக்கு மாற்றுங்கன்னு மாற்றிக்கிட்டாங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு, வாண்டடாக வண்டியில் ஏறிட்டாங்க இவங்க. தமிழ்நாடு போலீஸ் விசாரிச்சிருந்தா அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிஎம் கூட என்ன சொன்னார், ஃபீல் லைக் that like எந்த கட்சி தலைவனும் தான் தொண்டன் சாகணும்னு நினைக்க மாட்டான், அப்படி விடுங்க அந்த மேட்ரை அப்படின்னு தான் சொன்னார். ரொம்ப பொலைட்டாக அவரை ஹேண்டில் பண்ணாங்க. உண்மையிலே தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம் இதே வேறு ஜெயலலிதாவோ வேறு யாராக இருந்தால் நிலைமையே வேறு தெரிஞ்சுக்குவாங்க, தொலைச்சி கட்டிருப்பாங்க இவர் பேசின பேச்சுக்கலாம். வேணாம் வேணாம், ஜெயலலிதா இருந்திருந்தால் இவ்வளோ பேசியே இருக்க முடியாது, இவர் உண்மையிலே பேச முடியாது, தொலைச்சிருப்பாங்க, புல்லு புண்டு இல்லாமல் எடுத்திருப்பாங்க. இங்கே உள்ளே போட்டு இது டிவிசியை விட்டு ஏவி விட்டு விஜிலன்ஸை விட்டு ஏவி விட்டு வருமான வரித்துறையை விட்டு ஏவி டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க.
ம்.
பட் இவர் அப்படி தமிழ்நாடு சிஎம் அப்படி பண்ணவே இல்லை. உண்மையிலே honourable Tamil Nadu C M very genuine இந்த விஷயத்தில். விடுங்க அதை போய் பெருசு பண்ணிட்டு யாரும் பேச வேண்டாம்னு கூட சொன்னார், பேசாதீங்க விடுங்க அந்த மேட்டர்லாம் அப்படின்னு.
ம்.
அடுத்தது அந்த பஸ்ஸை எடுத்துகிட்டு நேராக கரூர் போகிறாங்க சிபிஐ. வேலுச்சாமிபுரத்தில் கொண்டு பஸ்ஸை நிப்பாட்டி நூறு ஆங்கிள் நின்று போட்டோ எடுக்கிறாங்க. இந்த ஆங்கிள் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த ஆங்கிள் எப்படி இருக்கும், சோழி முடிச்சு விட்றது தான். அந்த முடிச்சு விட்டீங்க போங்க பாரில் இருங்க பாய் இன்னொரு மியூசிக் வந்துச்சுல்ல, முடிச்சு விட்டீங்க கதை தான். எல்லா ஆங்கிளையும் இப்போ பஸ்ஸை போட்டோ எடுக்கிறாங்க. அந்த பஸ்ஸில் ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். ஐயா செந்தில்குமார் ஐயா சொன்னப்போ பஸ்ஸை சீஸ் பண்ணி தான் அதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்துருக்கலாம்.
ம்.
அது கேஸ் ப்ராப்பர்ட்டி தானே தம்பி, அதை எப்படி இப்போ சீஸ் பண்ணாமல் விடுவாங்க? பஸ்ஸை சீஸ் பண்ணி கேஸ் ப்ராப்பர்ட்டி தானே அது. ஆக்சுவலாக கரூர் விட்டு அந்த பஸ்ஸெல்லாம் வெளியே விட்டுறக்கூடாது, அங்கேயே லோக்கல் போலீஸ் சீஸ் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
ஆனால் பட் அங்கே அரிபரியாக இருந்தாங்க. அரிபரி மீன்ஸ் உயிரை காவந்து பதட்டமான சூழல் இருந்தது இல்லை, அதை எடுத்து கேள்வி கேட்டுறாங்க.
கொஞ்சம் ஒரு பதட்டமான சூழல் நிலவுது.
வாட்டர் பாட்டில் விட்டு வீசுனாங்கல்ல,
ம். ஆனா நீதி ஆ சிபிஐ விசாரணையில் இந்த ஒரு கேள்வியும் வந்தது இல்லையா? வாட்டர் பாட்டில் வந்துட்டு அவர் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து கவனிச்சாரா இல்லையாங்கும் போது அவர் கவனிச்சதுனால தானே அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்துருக்காரு அவரும்.
தண்ணி கொடுப்பா தண்ணி கொடுப்பான்னு வீசுகிறாங்கல்ல, வீச உள்ள ஸ்டாம்பேடு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு இருபது பேர் பக்கம் செத்துருப்பாங்க.
ஆ.
அப்போ அனர்க்கடிக்கு அந்த உள்ளே ஆயிட்டாங்க. ஒரு ஏன்னா அதெல்லாம் பேசுகிறேன் வருத்தமாக இருக்குது தம்பி எனக்கு. ஒரு குழந்தையோட பிதுங்கி கொடை குந்தாணின்னு சொல்லுவாங்களா, அப்படியே எல்லாம் அப்படியே ஹார்ட்டு கிட்டலாம் பிதுங்கி வெளில கிடந்துச்சு. அந்த அதெல்லாம் இந்த பாவத்தை இந்த ரத்தத்து மேலே நிற்கிறீங்க. இந்த ரத்தத்து மேலே இப்போ ஒரு ஒரு நாள் சோறு திங்க உள்ள அந்த கையை பார்க்க உள்ள ரத்தம் தெரியாது. சோறு திங்கிறோம்ல தம்பி, சோறு திங்கக்குள்ள கை ரத்தமாக தெரியாது. மனிதனாக இருந்தால் தெரியும், கண்டிப்பாக தெரியும். கொஞ்சம் கூட கில்ட்டி கான்சியஸ் இல்லாமல் என்னென்ன பேச்சு பேசுனீங்க, குற்ற உணர்வு இல்லாமல். அடுத்தது நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அடுத்த நாள் சிஎம் சார் பழி வாங்குறது இந்த சினிமா டைலாக் மயிரெல்லாம் பேசுனீல, ம் ஒரு வார்த்தை என்ன சொல்லிருக்கலாம், நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், தெரியாதனமாக இது நடந்து போச்சு, இது தமிழ்நாடு காவல்துறை வந்து இந்த பாயிண்ட்டு போலீஸ் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதுக்கு பிறகு போனீங்க. அப்புறம் போலீஸு வந்து போலீஸுக்கு எதுக்கு ஏறி நன்றி சொன்னீங்க, இந்த இடத்துக்கு அழ அழைச்சிட்டு வந்ததே காவல்துறை நன்றின்னு சொல்கிறாரு. போலீஸு தான் ஏவல் சரியாக ப்ரொடெக்ஷன் கொடுக்கலன்னு பேசுகிறீங்க, மேலே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் ஒரு வீடியோ போட்டிருக்கலாம், இந்த மாதிரி தெரியாதனமாக நடந்து போச்சு, மருத்துவர்களுக்கு நன்றி, கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், மருத்துவம் பண்ணுங்கன்னா.
ம். ம்.
Honourable high court justice N Senthilkumar ஐயா கேட்டார். அங்கே எல்லா கட்சிக்காரங்களும் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒரே ஒரு தவெக கூட காணுமே, நீங்கள் எல்லாருமே அங்கே இருந்தாங்கல்ல.
பட் ஆனா அதற்கு வந்துட்டு தவெக தரப்பினர் வந்துட்டு நிறைய ரீசன்ஸும் சொல்றாங்க இல்லையா? எங்களை வந்துட்டு உள்ளார விடல, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, போலீஸ் தான் எங்களை உள்ளார விடல அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க இல்லையா?
ரீசன்ஸ் தம்பி, ரீசன்ஸ் சொல் நீ வந்து இது வந்து காரணம் தான் தேடுறீங்க, இந்த காரணம் தேடாதீங்க, செய்த பாவத்துக்கு புண்ணியம் தேடுங்க. பாவத்தை கழுவுறதுக்கு எங்கே போய் குளித்தாலும் உங்கள் பாவம்லாம் போகாது. அடுத்து சிபிஐயில் முக்கியமானது ஃபண்டு. ஏது உங்களுக்கு காசு இவ்வளோ பணம், ஏது இவ்வளோ பணம்?
ம். எல்லாருக்கிட்ட இருந்து வரக்கூடிய கேள்வி இதுதான் இருக்கு. ஏன்னா இவ்வளவு பணம் வருது, ஆனா உழைச்சு சம்பாரிச்சதுன்னு அவர் சொல்றாரு இல்லையா?
இல்லை, இரநூறு கோடி விட்டுட்டு ஒரு இப்போ இரநூறு கோடி விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறாருன்னா அப்போ அங்கே வேற ஒரு வருமானம் இருந்து தானே போகிறாங்க. ஜானாரோக்கியசாமி யாருன்னா அவர் ஒரு ஃபாதர், அவர் திருச்சியை பூர்வீகம் கொண்டவர். அவங்க கொஞ்சம் வெளிநாட்டு பணங்களை இங்கே ரொட்டேஷன் பண்ணிட்டாங்க, அது உண்மை. அதே சிபிஐ சிபிஐக்கு அது ரொம்ப தொக்கா சிக்கின பாயிண்ட் அது. அதான் சொல்கிறேன், வாண்டடாக வண்டியில் ஏறுங்கிற வார்த்தை புரியுதா? அது சிபிஐக்கு தொக்கா சிக்கின இதை இறுக்கி பிடிச்சிட்டாங்க அந்த பாயிண்ட்டை.
ம்.
ஸோ அந்த பர்ஸ்பெக்டிவ்லேயும் அவர் லாக்கு தான் ஆகுறாரு. அடுத்தது புஷியாந்து ஆதவர்ஜுனா, இவங்க ரெகுலரு. இவங்க வந்து ஆல்ரெடி கைப்புள்ளியை வண்டியில் வச்சு தள்ளிட்டு போகிற குரூப் இது, இவங்க ஒரு பக்கம். அடுத்தது சென்னைக்கு நீங்கள் அவசர அவசரமாக ஒடியாந்ததுக்கான காரணம் என்ன? நீங்கள் நின்று ஃபேஸ் பண்ணியிருக்கலாமே. ஆனால் ஆக்சுவலாக ஒன்று, இவர் அவசர அவசரமாக சென்னைக்கு வந்தது தான் அதில் ட்ராபேக் ஆகிட்டு. உங்கள் அம்மாவோ உங்கள் பொண்டாட்டியோ உங்கள் பிள்ளையோ செத்துருந்தா விட்டு வந்துடுவீங்களா? உங்கள் ஸ்டாம்பேடில் உங்கள் பையன் அந்த மாதிரி ஆகிட்டான், இல்லை உங்கள் அம்மா ஆகிட்டு அந்த பிள்ளையெல்லாம் நல்லா நூறு ஆண்டுகள் வாழட்டும், ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், விட்டு வந்துடுவீங்களா? கொஞ்சம் கூட மனிதத்தன்மை அட்ரஸ் செய்யலை.
ஆனா இன்னொரு விஷயம் வந்துட்டு இதுல முரணா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, vijay அவர்களுக்கு வந்துட்டு திருச்சியிலேருந்து கிளம்புற வரைக்குமே வந்துட்டு அத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படின்றது தெரியாது அப்படின்றாங்க. பட் ஆனா வந்துட்டு அவர் திருச்சி ஏர்போர்ட்டுக்குள்ளார போகும்பொழுது முப்பது பேர் இறந்துட்டாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு பத்திரிகைக்காரர் கேட்டிருக்காரு. பட் இதை வந்துட்டு சமாளிக்கிறதுக்காக அவங்க பண்றாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. இல்லாட்டி உண்மையாலுமே அவருக்கு தெரியப்படுத்தப்படலையா அப்படின்றதும் கேள்வியா இருக்கு.
ஏப்பா ஏன்னா அங்கேருந்து நான் செல்ஃபோன்லாம் வச்சுலாம இருக்காரு. விஷயம் தெரிஞ்சால் ஒரு ஆதவர்ஜுனா மேலே ஏறி சொல்கிறாருல, இந்த மாதிரி நெரிசலில் மக்கள் இறக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கு பிறகு தான் நிப்பாட்டிட்டு உள்ள இறங்குறாரு. உள்ளே இறங்கி தப்பிச்சு பிடிச்சி ஓடியாந்தது. அது வந்து ஒரு லீடருக்கான கெப்பாசிட்டி இல்லை தம்பி. லீடருக்கிறவன் வந்து எதுவாக இருந்தாலும் என் மேலே ஏவுகணை ஏங்க நான் நிற்கிறேன், இறங்கி என் மக்களுக்கு சேவை செய்கிறேன். அப்போ ஒருத்தன் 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 தூரில் தூக்கி போட்டு ஓடி இருந்தாலே காப்பாற்றிருக்கலாம். ஆர்கனைசேஷன் பண்ணுறாங்க, தான் லேட்டாக வந்தது ஒரு பெரிய குற்றம் அப்படின்றதே இன்னும் உணர்ந்துக்கலை. ஒரு தண்ணி வசதி, டாய்லெட் இருக்கணும், தண்ணி, டாய்லெட்டு, ஃபயர் எக்ஸிட்டடு. சரி தம்பி இப்படி வேண்டாம் வச்சுக்கோமே.
ம்.
ஒரு கூட்டத்தில் நெருப்பு பிடிச்சிருது, கூட்டத்தில் ஃபயர் ஆகிடுது, யாரோ சிகரெட்டு பிடிச்சோ இல்லை ஏதோ ஒரு ஃபயரிங் ஆகிடுது, என்ன செய்வீங்க? எவ்வளோ பேர் செத்துருப்பாங்க. இப்போ நாற்பத்தொன்னுங்கிறது ஒரு ஹியூஜ் டெத்துங்கிறதே இவங்க உணரலை தம்பி இன்ன வரைக்கும்.
ம்.
ஆனால் அந்த ஆரம்பத்தில் இருந்த தவெக தொண்டர்கள் வந்து இந்த நாற்பத்தோரு பேர் இறப்பை சாதாரணமாக கடந்தாங்க. இப்போ கிடக்கலை, எல்லாருமே இதை சீரியஸாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்படி விடுவாங்க?
ஸோ இப்போ இதில் வந்துட்டு இன்னொரு இந்த கேஸில் வந்துட்டு இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வந்தது. அதற்கு முன்னாடி வந்துட்டு என்னன்னா சிபிஐ அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ம்.
தவறான தகவல்,
ஆனால் ஆனால் இப்போ வந்துட்டு நான் ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பெண் வந்து இந்த ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி மாட்டிக்கிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நீங்களே மக்களுக்கு காட்டுங்களா ஒரு நிமிஷம்.
அதெல்லாம் தவறு.
எல்லா ஆம்புலன்ஸ் டிரைவருக்கும் காலையிலேயே போயிருக்குது. மேபி பத்து பதினாலு ஆம்புலன்ஸ் வந்திருக்குமா, அத்தனை ஆம்புலன்ஸ்க்கும் காலையிலேயே ஜிபே பண்ணிட்டாங்க. அந்த அத்தனை பேருக்கும் ஜிபே பண்ண இன்ஸ்பெக்டர் சொன்னது ஒரு நேம், அது சந்திரசேகர் அப்படிங்கிற பேரு. இந்த சந்திரசேகர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிஏ, பர்சனல் பிஏ. ஸோ இந்த ஹோல் பிளானுமே காலையிலேயே பிளான் பண்ணியிருக்காங்க. ஜிபே வந்து அத்தனை ஆம்புலன்ஸ்க்கும் அனுப்பி இந்த டைம்ல வந்து அங்கே வெயிட் பண்ணுங்க, இத்தனை பேஷண்ட் ரெடியா, இத்தனை பேஷண்ட் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணி அந்த சதி திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. சிபிஐ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கலிகாலத்திலையும் நாற்பத்தோரு பேரை கொன்னு அப்படியே அசால்ட்டா பழிய தூக்கி நம்ம அண்ணா மேல போட்டாங்கல்ல, நீதி வெல்லும் அப்படிங்கிறத நம்புவோம். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
நடந்தது.
இப்போ வந்து இந்த அம்மாவை ரிமாண்ட் தான் பண்ணணும். இந்த அம்மாவை வந்து போலீஸ் ரிமாண்ட் தான் பண்ணணும். வேறு என்ன பண்ணுறது? உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவலை எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக அள்ளி விடுது. ஏங்க, சிபிஐயில் விசாரித்த கொஸ்டின்ஸ் பேப்பரில் வந்துருக்கு, நியூஸ் பேப்பரில் செய்தித்தாள் இருக்குல்ல.
ம் ம் ம்
இப்போ நான் சோசியல் மீடியா வச்சு பேசுகிறவன் கிடையாது. செய்தித்தாளை எடுத்து பார்ப்பேன், அதில் உள்ள நியூஸ் மட்டும் தான் பேசுகிறேன். இப்போ இது மாட்டு இது வந்து தேவையில்லாத வேலை. இது வாண்டட் வண்டி இன்ஸ்பெக்டர் பேரெல்லாம் சொல்லுது, இவரோட பிஏங்குது ஒரு அலுவலரை. இது தேவையில்லாத விஷயம் இது முதல்ல. ரெண்டாவது, மதியழக மனைவி இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்த போகிறாங்க சிபிஐ.
ம். ஓகே.
யார் மாவட்ட கவுன்சில் மதி மாவட்ட செயலர் மதியழக மனைவி இருக்காங்களா, இப்போ அவங்களும் செய்ய விசாரணைக்கு உட்படுத்த போகிறாங்க.
ம்.
ஏன்னா ஸ்ப்ரே அடித்தாங்க கூட்டத்தில், கழுத்தியால் அறுத்தாங்கலாம் சொன்னிச்சு இல்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அப்படி இல்லை இல்லை நாற்பத்தோரு பேர் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களா, அதில் அப்படி இல்லை. அப்போ ஸ்ப்ரே அடித்தது யார்? இவங்ககிட்ட விசாரிக்கணும்ல. இது வேணால் சரியாக இருக்கும். யாரும்மா ஸ்ப்ரே அடித்தது, அவங்கள ஃபுட்டேஜெல்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எவ்வளோ பெரிய பொய்யான தகவல். இளம் தற்கொலை கூட்டங்கள் இப்படி கிளம்பிட்டாங்க பாருங்க. இவங்களால தான் அவருக்கு ஆபத்து. இவர்களை போல் பேசுபவர்களால் மட்டுமே தான் விஜய்க்கு ஆபத்து. ஏன்னா சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இது இது நிரூபிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன பாயிண்ட்? செந்தில் பாலாஜிக்கு இதில் என்ன ரோல் இருக்கு?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய பிஏ தான் வந்துட்டு இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அமௌண்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஸோ அதுதானே இவங்க கிட்ட இருக்க பாயிண்டா இருக்கு.
தம்பி, இது ரொம்ப அநியாயமான பேச்சு. இது இது ரொம்ப அநியாயமாக. சரி, சி சிபிஐ இது மத்திய சர்க்கார் தானே விசாரிக்குது.
ம்.
நல்ல வேளை மாநில சர்க்கார் விட்டு இந்த கேஸ் கையை விட்டு போச்சு. இல்லைன்னா இதெல்லாம் மறைக்கிறாங்க கரைக்கிறாங்க கூட கிளப்பிருப்பாங்க. சிபிஐ விசாரிக்கட்டும். ஆனால் இது மாதிரி பேசுறதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க? இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேசுறதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க? இது எவ்வளோ அநியாயமான அட்டூழியமான பேச்சு இது. நேற்று ஒரு படம் ஆடியோ லான்ச் தம்பி, படம் ரிலீஸ். இந்த இவன் சௌத்ரி மோகன் பேரனே ஜீவா சௌத்ரி பையன் தானே, ஆர்பி சௌத்ரி பையன் தானே.
ம் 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 ம்.
அவன் வந்து அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி முத நாள் தான் அந்த ஊரில் விருது கொடுக்குறாரு. நல்லா படித்த அமைச்சர் எப்படி உடனே போனார் அப்படின்லாம் கேட்டாங்க தவெக. அங்கே தானே இருந்தார் அவர், விருது கொடுத்துட்டு திருச்சி அங்கே தானே இருக்குது, அவர் ஊரே அது தானே. அடுத்த நாள் இந்த பிள்ளைங்கள்லாம் செத்து போச்சுங்கள, யாராக இருந்தான்னு. ஒரு ஆக்சிடென்ட் ரோட்டில் நடந்திருக்குன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு பேச்சே ஒரு கார் ஓட்டிகிட்டு போகிறோம்ல, யாரோ ஒருத்தன் இருந்தால் அட்டிப்பட்டு செத்து போய் கிடப்பான். ஒரு அரை மணி நேரத்தில் பேசுகிற டாப்பிக்கெல்லாம் மறந்து என்ன இப்படி நடக்குது, என்ன அது இப்படி மண்டை சிதறி போச்சு, இது மாதிரி பேசுவோம் தெரியுமா. அவர் எமோஷ்னலாக அவர் சொன்ன விஷயத்த அவர் ஒரு அவர் ஒரு எமோஷ்னல் மேன்ங்கிறது எப்படி சொல்கிறார். ஒரு ஸ்கூலுக்கு போனார், கவர்மெண்ட் பள்ளிக்கு. அப்போ வந்து நான் யார் தெரியுமா அப்படின்னு, நீங்கள் தான் கல்வி மந்திரி. இல்லை இல்லை, உன் பள்ளிக்கூடத்து வாட்ச்மேன் நான் தான், உன் பள்ளிக்கூடம் எப்போ திறக்கணும் பூட்டணும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு குழந்தைங்களோட இருக்கிற ஒரு பாண்டிங் அது. அவர் சொல்கிறத வந்து இவன் கிண்டல் பண்ணுறாங்க. அந்த ஜீவா கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்லி இவன் கிண்டல் பண்ணுறான். படத்துலேயும் அந்த டைலாக்கை வைக்கிறான், ஷோவிலையும் பேசி காட்டுறான். அவன் மேலே வழக்கு போடுறதா இல்லையா? போலீஸ் என்னதான் பண்ணிகிட்டு இருக்கு, எதுவுமே கண்டுக்க மாட்டேது. இதெல்லாம் கொஞ்சம் கேஸை போட்டுவிடுங்க, என்ன பேச வேண்டியிருக்கு நீ? நாற்பத்தோரு பேர் செத்ததை கொண்டாடுறானு எல்லாரும் உட்காந்து.
ம்.
அது சரி, கூத்தாடிகளுக்கு என்ன சமூக அக்கறையை பற்றி என்ன இருக்குது? கொண்டாட்டங்கள் தானே முக்கியம். அது அலோவ் பண்ணக்கூடாதுல்ல. அது ஒரு டைரக்டர் சொல்ல அதான் பிரச்சனை வர சொல்லி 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 பார்ப்போம்னு. எவனுக்கு கவலைங்கிறதே இல்லையே. இந்த பேசுறது பாரு, நம்ம அண்ணாமலை தூக்கி பழிய போட்டாங்களாம். கொடுமை. நம்ம வந்து நீங்கள் விஜயை வந்து ஒரு திரைக்கலைஞனாக ரசிக்கலாம், நானும் ரசிக்கிறேன். இன்னும் பத்து படம் நடித்தாலும் பார்ப்போம். ரஜினிகாந்தோட ரீ ரிலீஸ் ஆகுது படையப்பா போய் உட்காந்து பார்த்துட்டு வந்தேன். மூணு நாளில் ஆறு கோடி ரூபா வசூல் ஃபோர் கேல.
ம்.
திரைக்கலைஞனாக ரசிப்போம். பட் அரசியல் ஆள வர்றீங்கன்னா உங்கள் மீது விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதெல்லாம் எதிர்கொள்ளணும், தர்க்கவியலாக எதிர்கொள்ளணும்.
ம்.
தனி மனித தாக்குதல் நடத்துறது தவெக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ! இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். என்னன்னா, இப்போ இவ்ளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. சிபிஐ வந்துட்டு இத்தனை விசாரணைகள் பண்ணியிருக்காங்க. நூறு கேள்விகளுக்கு மேல நடந்திருக்கு. குற்றப்பத்திரிகையில் பேர் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இதற்கு பிறகு vijay அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை அப்படின்றது என்னவா ஆகப் போகுது அப்படின்ற ஒரு கேள்வி. அதற்கு பிறகு அ vijay அவர்களுக்கு வந்துட்டு தண்டனைகள் அப்படின்றது கிடைக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி.
vijay அவர்கள் அரசியல்லாம் இருக்கும். பட் இவங்க என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க, சிபிஐ கொண்டு போகிறாங்க. ஏன்னா vijay தேர்தல் நிற்க விடக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டு கொண்டு போவாங்க, கூட்டணிக்கு டைட் பண்ணுவாங்க. vijay நாளைக்கே கூட்டணிக்கு ஓகே சொல்லிட்டா விட்டுருவாங்க தம்பி, அவ்வளோதான். vijay நாளைக்கு
ஸோ அதற்கு அதற்காக தான் இத்தனை டிராமாவும் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ட்ராமான்னு சிபிஐ என்கொயரி போய் ட்ராமான்னு சொல்லக்கூடாது.
ம்.
அவங்க என்கொயரி ஒரு பார்ட்டி, சர்ச் பார்ட்டி அவங்க.
ம்.
இடி இதை தான் நம்ம சொன்னோம். இடி எல்லாம் வந்து நம்ம விட்டு ரைடு வருது இல்லை, வந்தோடனே நம்மளை மேலே நம்ம அக்யூஸ் மாதிரி நினைக்காதீங்க.
ம்.
அது ஒரு இது வந்து எத்தனை கேஸு கன்விக்ஷன் ரேட்டிங்ஸே கிடையாது இடியில்.
ம்.
மூணு பர்சன்டேஜ் தான் இருக்குது கன்விக்ஷன் ரேட்டிங்ஸு. அப்போ இடியோ சிபிஐயோ வந்து வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கின் விசாரணையை பார்ப்போம். விஜய்க்கு வந்து அரசியல் ரீதியான நெருக்கடிகள், அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஒரு தேர்தலை கூட சந்திக்காமல் இவங்க எனக்கு கொள்கை எதிரி, இவங்க எனக்கு அரசியல் எதிரி, அவங்க தீய சக்தி தூய சக்தி அப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு நியூட்ரலைஸான அரசியலை நம்ம என்ன தத்துவார்த்தம் வச்சுருக்கோங்கிறத மெதுவாக கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள்கிட்ட.
அந்த ரீதியாவே தவறா இருக்கு அப்படின்னு.
அந்த அடிப்படையை தப்பான புரிதல்.
உங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால மட்டும் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க தம்பி. நான் நல்லது செய்யணும். ஊருக்குள்ளே ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் வச்சுக்கோ, நீங்களும் பிரசிடென்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவர் மேலே பெட்டிஷனும் போடணும், நீ நல்லதும் பண்ணணும் சமுதாயத்தில். அவர் செய்கிற ஊழலையும் வீடியோ எடுத்து நீ போடணும். இங்கே பாருங்கள், இந்த சிமெண்ட் ஒர்க்கு இதில் இப்படி ஏமாற்றிருக்காங்கன்னு வீடியோ போடணும். நீ நல்லதும் பண்ணணும். சைமன் டென்னிங்ஸில் மக்களுக்கு ஒரு ஒரு ஓஏபி வாங்க முடியாமல் ஒரு பாட்டி இருக்கும். அந்த பாட்டிக்கு வந்து ஓஏபி வாங்குறதுக்கு என்ன முயற்சிகள், பெட்டிஷன் கொடுத்து அதை வாங்கி கொடுத்து அந்த பணத்தை வாங்கி வந்து கொடுத்து அதையும் நீ சோசியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ணிக்கணும். இந்த பாட்டிக்கு ஓஏபி வாங்கி கொடுத்துருக்கேன், அது தப்பு இல்லை. அப்போ வந்து அந்த பாட்டி உனக்கு ஓட்டு போடும். விதவை ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்போ அந்த அவங்க வீட்டில் உள்ள நாலு பேர் உனக்கு ஓட்டு போடுவாங்க. இதுதான் அரசியல். சர்வீஸ் மைண்ட் ரொம்ப முக்கியம். திடீர்னு ஊரில் மழை பெய்யும், ஆமாம் மழை பெய்யும், திடீர்னு கரண்ட்டு போயிடும், போய் இபி மேன் அழைச்சாந்து ஃபீஸ் போடுறது.
கம்ப்ளைனிங் மைண்ட் இருந்ததுன்னா அது வாழ்க்கை.
சின்ன ஒரு பிரசிடென்ட் ஆகிறதுக்கான தகுதியை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபீஸ் போடணும், கரண்ட்டு போயிட்டுனா ஃபீஸ் போடணும். கரண்ட்டு போய்விட்டது பன்னிரெண்டு மணிக்கு ஃபீஸ் போட்டேன், ஆளை அழைத்து நம்ம போடக்கூடாது, இபிக்காரங்களை போட்டேன். தண்ணி தேங்கி நிற்கும், காவா வெட்டி விடணும். ஊரில் மழை வெள்ளம் அடிக்கும், யாராவது மருந்து வாங்க முடியாத வயசான பாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு போய் மருந்து வாங்கி வந்து ஆஸ்பத்திரி போய் காசு அவங்க கொடுத்துட போகிறாங்க, பைக்கில் போய் வாங்கி தான் அவங்களுக்கு கொடுக்கணும். இப்படியா நீ ஒரு அஞ்சு வருஷம் ஒர்க் அவுட் பண்ணினா இது என்ன பெரிய அரசியலுக்கு ஸ்ட்ராட்டஜி? இப்போ நான் சொன்னல இதுதான் அரசியல், போதுமா? ஜெயிச்சவனை தூத்திக்கிட்டு இருக்கணும். அது ஒரு பக்கம் அவன் செய்கிற இல்லாத தூத்துறது இல்லை, இல்லாத வேலைகளை எடுத்து சொல்லிக்கிட்டு பாரு தப்பு பண்ணுறான் தப்பு பண்ணுறான்னு நான் நல்லதும் பண்ணணும். பண்ணுனா மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பாங்க. இத்தனை மழை வெள்ளம் வந்துட்டு ஒரு மழை வெள்ளத்துக்கு உங்கள் அம்மா கல்யாணம் மண்டபம் திறந்துட்டு இருக்கோம். விஜயோட அம்மா சொல்கிறேன், கல்யாணம் மண்டபம் இருக்கு, மசூதியில் வரைக்கும் உள்ளே தங்க வச்சாங்க. வெளியில் நின்று இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுவு பண்ணாங்க பாரிஸில், நான் கண்ணால் பார்த்தேன். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுவை வெளில நின்று பண்ணாங்க. ஆனால் அவங்க உள்ள பள்ளிவாசலுக்குள்ளே மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்க. அன்னைக்கு திறந்துட்டு இருப்போம் மண்டபத்தை. இந்த சென்னையில் ஃப்ளட் வந்துச்சு, என்ன செஞ்சா நீ? எந்த விதமான சொ என்ன கொடுத்தாரு, எங்கே கொடுத்தாரு?
நிவாரணங்கள் நிவாரணங்கள் கொடுத்துருக்காரு இல்லையா? எப்படி பார்த்தாலும்.
வாங்கின ஒருத்தரை சொல்ல சொல்லு. dmk கவர்மெண்ட் மேலே நீங்கள் அவதூறுகளை பேசணும். அதாவது ஒரு ஒரு குற்றச்சாட்டை ஏங்க ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லலாங்க ஆளுங்கட்சி மேலே. ஏன்னா ஆளுங்கட்சியில் குற்றச்சாட்டுக்கு ரெகுலராக ரெஸ்கியூ பண்ண முடியாது, ஆளுங்கட்சியை ரொம்ப பேம்பர் பண்ண முடியாது, ஒரு லெவல் தான் பண்ணலாம். குற்றச்சாட்டும் சொல்லணும், நீங்கள் நல்லதும் பண்ணணும். குற்றச்சாட்டும் பண்ணணும், நல்லதும் பண்ணணும். மழை வெள்ளம் வந்துச்சா உடனே தாவாய் இறங்கி மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். அதுதான் அரசியல், அதுதான் நாகரிகம். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.